வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு.
இப்படித்தான் ஆரம்பம் இருக்கும் என்று என்ன ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்த ஒரு அண்ணன் என்னோட இன்றும் நட்போடு இருக்கிறார். இந்த
தேசிய பறவையை நினைவு சுமந்த
பொறுப்பாளரை சந்தித்திருக்கிறேன். அவரிடம் இந்த பள்ளிக்கூடம் எத்தனையாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது, இன்றைய நிகழ்வுகளை பற்றி அவரிடம் கேட்டார். இப்போ நீங்கள் மாய தெரிகிறது வெள்ளன விடிய ஆரம்பித்ததாக என்ன
ஓ.
போட்டி என்று வந்தா
எதையும் துணிஞ்சு செய்யும்.
புள்ளி விவரத்தில் சிறுத்தை அணி தான் கூட வீதத்தில் நிற்கிறது. அதை நீங்கள் தட்டி பருப்பி சந்தோஷம் தெரிகிறது. அந்த முதலாவது இடம் வந்து அந்த சந்தோஷம் எல்லாருக்கும் ஒரு சிரிப்பு வருது. அது அயலே தெரியக்கூடியதா இருக்கு. நன்றி. அந்த பிள்ளைகளுக்கான விளையாட்டுகள்ல கொண்டு வந்து பிள்ளைகளையும் பங்கு பெற்றது உங்களுக்கான கடமை, அதை சொல்ல தேவையில்லை.
Ishani Sarmilan,
மூன்று மூன்று பிள்ளைகள்.
மூன்றும் இங்கே படிக்கணுமா?
Varshana Vageeshan,
ஓ, படிக்கணும்.
எத்தனை இது வந்திருக்கிறோம்?
Nilakshi Magizhvadhan ஆகியோரை மைதானத்துக்கு
முதலாவதா ரெண்டாவதா?
இப்ப ஆதவன் வந்து வேற எத்தனாவது தெரியல.
அழைக்கிறோம்.
இங்க என் அம்மாவும் இருக்கிற அம்மா என்னென்ன
இதோ அடுத்ததாக இரண்டாவது சுற்றுகள்.
போல தெரிகின்றது. ஓகே, சிறும்பகாணி இந்த முறை வெற்றி பெற்றுள்ளார்கள்.
வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. நான் தற்போது எம்கே மில்டன் கீன்ஸ் பகுதியில் வந்து தமிழ் கல்விக்கூடம் என்ற ஒரு கழகம் வந்து இங்கே வந்து விளையாட்டு போட்டி நிகழ்வுகள் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த விளையாட்டு போட்டி சம்பந்தமாகத்தான் எனது க வலை ஒலி ஊடாக நான் உங்களுக்கு காண்பிக்க போகின்றேன். ஓகே, அவ்வளோதான். தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். வணக்கம் அக்கா. வணக்கம்.
வணக்கம்.
இங்கே தனிப்பட்ட ரீதியில் புடவை அதாவது விற்பனைக்கு கொண்டு வந்து வச்சுக்கிறீங்களா?
ஓம் ஓம்.
நீங்கள் புதுசாக ஆரம்பிச்சுக்கிறீங்களா இந்த தொழில்?
புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறோம். ஓம்.
ஓகே, உங்களை பற்றி அறிமுகப்படுத்துங்க. இதில் பார்க்குறவ இந்த மில்டன் கீன்ஸ் பகுதியில் இருக்கிற அவர்கள் வந்து உங்களோட இதை பார்க்குறதால உங்களுக்கும் கொஞ்சம் வியாபாரங்கள் நடக்க கொடுந்தானே, அதை பற்றி உங்களோட கடையின் விவரங்களை கூறுங்களேன் இதில்.
ஓம் ஓம். ஓ, நான் இப்போதான் புதுசாக தொடங்கி இருக்கிறேன்.
ஓகே
வீட்டையும் வச்சு செய்கிறேன். நான் நான் பிராட்வில்ல இருக்கிறேன். நான் என் phone number zero seven five seven five one two one two four four. யாருக்காவது விரும்பினா நீங்கள் ஃபோன் அடித்தா நான் வீட்டிலையும் செய்வேன். ஆம், நான் இப்போ இருபதாம் தேதி அடுத்த ம், ஒரு விளையாட்டு போட்டி இருக்குது. நான் அதுலேயும் கொண்டு வந்து சேல் பண்ணுறதுக்கு இருக்கிறேன்.
ஓகேக்கா. மற்றது வந்து நீங்கள் வீட்டில இருந்து செய்கிறீங்களன்றீங்கள் தானே, வீட்டில் எப்படியான இந்த திருமணம், பூப்புனித நீராட்டு விழாக்களுக்கான புது புடவைகளும் உங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாமா?
இப்போ சாரிகள் இருக்கு. நான் மற்ற, ம், பஞ்சாபி அதுகளெல்லாம் நார்மல் பஞ்சாபி தான் வச்சிருக்கேன்.
ஓகே,
ஆனால் சாரிகள் எல்லாம் பூ புனித நீராட்டு விழாக்கள் எல்லாம் உம், அந்த சாரி எல்லாம் இருக்குது.
இருக்குது.
வந்து பார்த்து செலக்ட் பண்ணலாம்,
மற்றது உங்களுக்கு டிசைனுங்களாக இருக்குன்னு தேவை என்று சொன்னால் ஆர்டர் பண்ணினா நீங்கள் அதையும் எடுத்து கொடுப்பீங்க.
எடுத்து கொடுக்கலாம். ஓ, அந்த மா- ஓ அந்த இதுவும் செய்யலாம்.
அந்த முயற்சியும் நீங்கள் செய்யலாம்.
ஓ
உங்களோட நம்பர் சொல்லியிருக்கிறீங்க, உங்களோட போஸ்ட்கோட் சொன்னால் சொல்ல விரும்புகிறீங்களா?
ஓ சொல்லலாம்.
ஆ சொல்லுங்களேன்.
ஓ, ம், நான் forty one Withington Broadville Milton Keynes M K thirteen seven D S.
Okay அக்கா, இந்த தொழில் இப்போ ஆரம்பிச்சுக்கிறீங்க.
ஆமாம்.
இந்த தொழில் மென்மேலும் உங்களுக்கு வளர்ச்சி அடைஞ்சு நல்ல ஒரு இது நிலைக்கு வர ஒன்று இந்த இடத்தை உங்களை வாழ்த்தி பாராட்டுங்க. அண்ணா வணக்கம்.
Thank you, thank you.
வெள்ளண்ண வந்தீங்களா? இப்போ நான் வந்து நிற்கிறீங்க?
இப்பதான் வந்தாங்க.
இப்போதானே வந்து. நீங்கள் பெற்றோரா?
ஆமாம்,
பெற்றோரா? எத்தனை பிள்ளைகள் படிக்கிறீங்க?
ரெண்டு
ரெண்டு பேர் படிக்கணும். எத்தனை பாப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
நீங்களும் பெற்றோர் தான் போல.
ஆமாம், பெற்றோர்.
எத்தனை எத்தனை பிள்ளைகள் இங்கே படிக்கிறாரு?
எனக்கு மூன்று பிள்ளைகள் படிக்கணும்.
ஆ, மூன்று பிள்ளைகள் படிக்கிறேன். ஓகே. ஓ, இந்த இடத்த உண்மையில உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி என்று சொன்னால், எங்களோட தமிழ் பற்றும் எங்கள் பற்று உண்மையில வருங்கால சந்ததியான எங்களோட பிள்ளைகளிட்டம் தான் எங்களோட தமிழ் பற்றுகளை நாங்கள் வளர்க்க வேண்டும். அந்த நீங்கள் என்ன பெற்றோராக இருக்கிறீங்களா?
வணக்கம். பெற்றோர் தான். ஆமாம், ரெண்டு பிள்ளைகள்.
எத்தனை பிள்ளைகள் படிக்கிறீங்க? ரெண்டு பிள்ளைகள். ஓகே. தமிழ் கல்வி கழகம் என்ன?
கல்விக்கூடம்.
ஆ, தமிழ் கல்விக்கூடத்தின் பொறுப்பாளரை சந்திச்சிருக்கிறேன். அவரிடம் இந்த பள்ளிக்கூடம் எத்தனை ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது, இன்றைய நிகழ்வுகளை பற்றி அவரிடம் கேட்டறிந்துள்ளோம். வணக்கம் என்ன?
வணக்கம்,
வணக்கம். இந்த பள்ளிக்கூடத்தை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் தாங்களே.
என்னுடைய பெயர் சிவகுமாரன்.
ஓகே.
இந்த பள்ளிக்கூடம் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு மில்டன் கீன்ஸ் ஸ்ப்ரிங்கில் கம்யூனிகேஷன் கம்யூனிட்டி சென்டரில் நடந்து தொடக்கியது. முந்தி இருந்த ஆரம்பகால நிர்வாகம், அதாவது தமிழீழத்திலிருந்து வந்த நிர்வாகத்தால் முதன் முதலில் மில்டன் கீன்ஸில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை இந்த பாடசாலை நடைபெற, அது நான் இந்த பாடசாலைக்குள்ள நிர்வாகியாக வந்தது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு. ஆண்டிலிருந்து இன்று வரையும் பங்கு பெற்று நடத்தி கொண்டு, இதேபோல் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட அன்றிலிருந்து இன்று வரை ஒரு ஆசிரியர் கல்வி கற்பி கற்பிக் கொண்டிருக்கிறார். அதே போல் இடை ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலே சில சில பிரச்சனைகளால் இந்த பாடசாலை கொஞ்சம் டவுனாக போய் மீண்டும் மீண்டும் இப்போது புத்துயிர் பெற்று நல்ல நிலைமையில் எல்லா கலைகள், கலை விளையாட்டு கலைகள், விளையாட்டு போட்டிகள், எல்லா நிகழ்வுகளும் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் இன்று வரை. நன்றி.
ஆ, ஓகே. மற்றது என்ன சொன்னான்னா, இந்த பாடசாலையில எத்தனை ஆண்டு வர ஆண்டாக இந்த விளையாட்டு நடந்து கொண்டிருக்கு?
இது வந்து பள்ளிக்கூடம் தொடங்கின காலத்துலேருந்து நடக்குது.
ஆ, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு சொன்னால் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குது.
ரெண்டா ரெண்டாயிரத்தி அஞ்சு பிறகு ரெண்டாயிரத்தி அஞ்சு உடனே தொடங்கியில் நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து தொடர்ந்து எல்லா நிகழ்வும் நடக்குது.
ஆ ஆ நடக்குது. மற்றது வந்து இந்த பாடசாலை வந்து அரை இறுதி ஆண்டு பொது அறிவு அது சம்பந்தமான பயிற்சிகளும் இங்கே நடக்கிறதா பள்ளி?
எல்லாமே நடக்குது. இது வந்து ஒரு தனியங்கிற பாடசாலைன்ற ஒரு நிகழ்வு இல்லை.
ஆ, எல்லாம்.
இது அனைத்துலக மேம்பாட்டு கல்வியால் நடத்தப்படுற எல்லாம் ஒரு வருஷம் ஜூன் மாதம் முதலாம் தேதி எல்லா நாட்டிலையும் சேம் டைமில் சேமாக அந்த பரீட்சைகள் எல்லாம் நடைபெறும். அதுக்குள்ள இடைக்கால பரீட்சைகள், தவணை பரீட்சை எல்லாமே நடைபெற்று கொண்டே இருக்கிறது.
அதனால நீங்கள் ஒரு நிர்வாக பொறுப்பாளர் இருக்கிறீங்க. எமது அடுத்த சந்ததியினர் தமிழ் பற்றை அடுத்த சந்ததியான பிள்ளைகளுக்கு தான் நாங்கள் கற்றுக் கொடுக்கணும். அந்த வகையில் நீங்கள் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வகையில் உங்களுடைய நிர்வாகத்திற்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி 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 நன்றி.
ஓகே, கருத்துக்கு நன்றி. நினைவில் சுமந்து இந்த இல்லம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. வெற்றியும் தோல்வியும் சமமாக மதிக்கும் பண்பை வளர்ப்பது விளையாட்டு என்ற கருத்தையும் அங்கே உள்ளே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. டீச்சர் வணக்கம் டீச்சர்.
வணக்கம்.
நீங்கள் இந்த பாடசாலையில வந்து எத்தனை ஆண்டுகள் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறீங்க?
நான் கிட்டத்தட்ட இரு இருபது வருஷம்.
ஆ, இருபது வருஷமா கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறீங்க.
மில்டங்கின் தமிழ் கல்விக்கூடம் இந்த பள்ளிக்கூடத்தின் பேர்.
கல் கல் ஓகே, நீங்கள் என்ன பொறுப்பு ஆசிரியராக இருக்கிறீங்க?
நாங்கள் மேல் வகுப்பு படிப்பிக்கிறோம், பத்து பன்னெண்டு அப்படி.
ஆ, மேல் வகுப்பு. ஆ, பன்னெண்டு. ஆ, மேல் வகுப்பு பன்னெண்டு பத்துக்கு நீங்கள் வகுப்பு எடுக்கிறீங்க. ஆ, Okay teacher.
ம்.
உண்மையில நீங்கள் களைச்சு போனீங்க மாதிரி தெரிகிறது. வெள்ளன விடிய ஆரம்பிச்சதாகவே நான்
ஆ, ஒன்பது பத்து பத்து மணிக்கு வந்து.
ஆரம்பிச்சிருக்கிறீங்க. முகத்தில் தெரிகிறது களைப்பு. எப்படியா இருந்தாலும் நாளை எமது வருங்கால சந்ததிகளுக்கு எங்கட க தமிழ் அறிவை வளர்த்து கல்வியை வளர்த்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களை போல ஆசிரியர் உள்ளதான் இருக்கு.
ம். ஓ,
இந்த வகையில டீச்சர் உங்களுக்கும் இந்த இடத்தை எனது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
உங்களோட சேவை தொடர்ந்து இந்த பாடசாலைக்கு இடம்பெற வேண்டும் என்றதையும் இந்த இடத்தை நான் கருத்தாக வச்சுக்கொள்கிறேன்.
ம்.
இங்கே அடுத்த இல்லமாக மஞ்சளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி.
இந்த மஞ்சள் அலங்கரிப்பு வந்து சிறுத்தை, அதாவது சிறுத்தை என்றாலே உங்களுக்கு விளங்கும், சொல்ல தேவையில்லை. மஞ்சளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இல்லமும் கூடுதலாக எமது தேசம் கடந்த மஞ்சள் சிவப்பு வர்ணங்களால் தான் இந்த இல்லமும் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இல்லம் மஞ்சளால் அலங்கரிக்கப்பட்ட இல்லத்தை இந்த ஆசிரியரிடம் ஒரு சிறிய கருத்து கேட்டுக்குவோம். வணக்கம் ஆசிரியர் டீச்சர்.
வணக்கம்.
வணக்கம். எத்தனை மணிக்கு இந்த விளையாட்டுகள் நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டது?
நாங்கள் எட்டு மணிக்கு வந்து இது எல்லாமே சோடிச்சு இதெல்லாம் செய்து நாங்கள் விளையாட்டு பத்து மணிக்கு தொடங்கினது.
பத்து மணி தொடங்க. நீங்கள் எத்தனை வருடங்களா இந்த பாடசாலையில் ஆசிரியராக இருக்கிறீங்க?
நான் பத்து வருஷத்துக்கு கிட்ட.
பத்து வருஷமா இருக்கிறீங்க. என்ன ஆசிரியர் பொறுப்பாக இருக்கிறீங்க? என்ன ஆசிரியராக இருக்கிறீங்க?
நான் மாறி மாறி படிப்பிப்பேன்.
ஆ,
இந்த வருஷம் இயர் ஃபோவுக்கு படிப்பிச்சா வார வருஷம் இயர் சிக்ஸுக்கு படிப்பிப்போம். அப்படி மாறி மாறி படிப்பிப்போம்.
ஓகே. அப்போ இன்றைய விளையாட்டு நிகழ்வுகளை பார்க்கும்போது எப்படி இருக்குது? ஆசிரியர் என்ற முறையில் எப்படி இருக்கு உங்களுக்கு எல்லாமும்?
இன்றைக்கு நல்லாக போய் கொண்டிருக்கின்றது.
உங்களுக்கு காலநிலையும்
காலநிலையும் நல்லாக அமைந்திருக்கின்றது.
காலநிலையும் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலையை தந்திருக்கிறது.
நல்லாக அமைந்திருக்கிறது.
மற்றது உண்மையில இந்த இடத்துல பிள்ளைகளை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கிறது. எங்களோட தமிழ் வளர்த்து தமிழை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும் என்ற இதோடு நீங்கள் இந்த பணிகளை ஆரம்பிச்சிருக்கிறீங்க. இந்த இடத்துல உங்களுக்கு டீச்சர் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் இந்த இடத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
எத்தனை பிள்ளைகள் டீச்சர் இங்கே படிக்கணும் பாடசாலையில்?
இங்கே நூற்றி ஐம்பது பிள்ளைகளுக்கிட்ட படிக்கணும்.
இருநூத்தி ஐம்பதா?
நூற்றி நூற்றி ஐம்பது பிள்ளைகளுக்கிட்ட படிக்கணும்.
ஆ நூற்றி நூற்றி ஐம்பதா? ஓகே, அதே பெரிய விஷயம் டீச்சர். அப்படியே தொடர்ந்து உங்களோட பணிகளும் தொடர வேணும் என்று சொல்லி இந்த இடத்துல உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டும் டீச்சர்.
நன்றி.
ஓகே, எப்படி இருக்கு விளையாட்டுகள்? ஓ ஹலோ, விளையாடி முடிச்சுதா? விளையாடி முடிஞ்சுதா? முடிஞ்சுதா? என்ன விளையாடு நீங்க? விளையாடி முடிஞ்சா? என்ன விளையாட்டு விளையாடுனீங்க? இது அங்கே கொடுங்க, இது அங்கே கொடுங்க, இந்த இதை பிடிச்ச. நீங்கள் எல்லாம் விளையாடி முடிஞ்சுதா? விளையாடி முடிஞ்சா? இனித்தான விளையாட்டு உங்களுக்கு? என்ன என்ன விளையாட்டு உங்களுக்கு? இனி
நூறு மீட்டர் ஓட்டம்.
இந்த அதை பிடிங்க இருக்கும்.
ஓ
ஆ, இனித்தான் விளையாட்டு உங்களுக்கா?
யா,
ஆ, இது என்ன விளையாட்டு இனி உங்களுக்கான விளையாட்டு?
நூறு மீட்டர் ஓட்டம் இருக்குது.
அடுத்தது?
Um, அவ்வளவுதான். மற்ற ரெண்டு முடிஞ்சது.
ஆ ஓகே, நீங்கள்?
எனக்கு நூறு மீட்டர் ஓட்டம் இருக்கு.
ஆ, நூறு மீட்டர் ஓட்டம். எப்படி உங்களுக்கு விளையாட்டுகளில் கலந்து கொள்ள எப்படி உங்களோட மனநிலை இருக்கு? எப்படி சந்தோஷமா இருக்கா விளையாட்டுகளில் பங்கு பெற்ற வேணும் என்று?
அஹ், ஓ, சந்தோஷமா இருக்குது.
ஆ ஆ விளையாட்டுகள் என்பது உடல் ஆரோக்கியமான ஒன்று. அந்த விளையாட்டோட நாங்கள் பயிற்சி படும்போது எங்களோட உடலையும் கட்டுக்கோப்பாக வச்சிருக்கலாம். விளையாட்டு என்பது எப்படி எங்களுக்கு கல்வி முக்கியமோ அதே மாதிரி விளையாட்டு முக்கியம்.
இதற்கு அடுத்ததாக பதினாலு வயது ஆண்கள் நூறு மீட்டர் ஓட்டம்.
ஒரு உற்சாகங்களையும் எங்களுக்கான ஆரோக்கியத்தையும் கொடுக்குற விளையாட்டு என்பதையும் இந்த இடத்தை உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, நான் சொல்லிக் கொள்கிறேன்.
பதினாலு வயது ஆண்கள் நூறு மீட்டர் ஓட்டம். இதற்காக எலிஷான் கிறிஸ்துராஜ், சலாத்.
ஓகே, நன்றி உங்கள் கருத்துக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்கள் வந்து பெற்றோர்கள் வந்திருக்கிறார்கள்.
Okay, thank you.
பெற்றோர்கள் வந்து இந்த இடத்தை பார்த்துங்க. வணக்கம், நீங்கள் பெற்றோராக இருக்கிறீங்களா? பெற்றோர்களா?
கதை
கதை கதைக்க விரும்பினா கதைக்கலாம்.
இல்லை, நான் நீ சொல்லுவோம்.
நீங்கள் பெ ஆ பார்வையாளர்களாக வந்திருக்கிறீங்க.
பெற்றோர்கிட்ட கொடுங்க, நாங்கள் பெற்றோர்.
நீங்கள் வந்து நீங்கள் பெற்றோர்களா இல்லை பார்வையாளர்களா?
பெற்றோர்
ஆ, எத்தனை பிள்ளைகள் படிக்கும் உங்களோட பிள்ளைகள் பாடசாலையில்?
ஒரு ஆள்
ஒரு ஆள் தான் படிக்கிறார். எப்படி விளையாடி முடிஞ்சதா?
விளையாடி
என்ன முதலாவதா ரெண்டாவதா?
ஒன்றில் முதலாவது, ஒன்று ரெண்டாவது.
ஆ, அதான் அந்த சந்தோஷம் தெரியுது. அந்த முதலாவது இடம் வந்து அந்த சந்தோஷம் தெரியுது. வாழ்த்துக்கள்.
Thank you.
அக்கா வணக்கம். உங்களை பிள்ளையும் இங்கே கல்வி வைக்கிறாரா?
ஓ, படிக்கலாம்.
ஆ, இப்போ முடிஞ்ச விளையாட்டுகள் முடிஞ்சது.
ஓ, விளையாட முடிஞ்சு
ஓகே, எத்தனை மணி வந்தீங்க? ஆ, பத்து மணி வந்து உங்களோட ஆதரவையும் பாடசாலைக்கு சில சில ஆதரவையும் பெற்றோர் சார்பில் கொடுக்கத்தானே வேணும்.
கட்டாயம் கொடுக்குறோம். யா
என்ன அதுக்கான தனியாக ஆசிரியர் நிர்வாகங்களும் இல்லாமல் பெற்றோர்ட்ட ப
கண்டிப்பா. யா,
இதற்கு அடுத்ததாக
பங்களிப்பும் கட்டாயம் பள்ளிக்கூடத்தை தேவை. அந்த வகையில் அதை நீங்கள் வழங்கியிருக்கிறீங்க.
பன்னெண்டு தொடக்கம் பதிமூன்று வயது பெண்கள் நூறு மீட்டர்
கட்டாயம்.
நன்றி உங்கள்
ஓட்டம்.
Thank you.
கருத்துக்கு.
இதற்காக லக்ஷ்மி
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
சுதாகரன்,
உங்களோட மகனும் படிக்கிறாரா?
ஓ, ரெண்டு பேர் படிக்கிறோம்.
ஆ, ரெண்டு பேர் எடுத்துட்டு நம்ம பரிசுகள்
தேசியா மரியசிவம்,
இல்லை, ரெண்டு பேரும் திட்டம் முடிஞ்சிடும்.
எத்தனாவது இடம்?
நிஷானா மோகனதாஸ்,
ஒரு ஆள் முதலாவது, ஆள் ரெண்டாவது.
அது அந்த முதலாவது இடம் சொல்லிக்க எல்லாருக்கும் ஒரு சிரிப்பு வருது.
நிஷிதா லோகநாத், அக்ஷதா தர்மராஜ்,
அது அயலியே தெரியக்கூடியதா இருக்கு. நன்றி அக்கா உங்க
நன்றி.
ரோஷிகா ஜமீன்.
கருத்துக்கு.
ஆகியோரை மைதானத்துக்கு அழைக்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பிள்ளையும் படிக்கிறாரா?
நான் படிக்கணும் ரெண்டு பேரும்.
ரெண்டு பேர் படிக்கணும். இப்போ விளையாடி முடிஞ்ச விளையாட்டுகள் ஆ எத்தனாம் இடம் வந்திருக்கணும்?
ஆ, செஞ்சு கொண்டு தான் இருக்கணும் இப்ப. ஆ, ரெண்டாவதா முதலாவதா வந்திருக்கு.
ரெண்டும் தெரியாது,
இல்ல இல்ல, அப்பதான் வந்திருக்கு. என்ன தூரம் இருக்கு அப்படியே தெரியும்.
இப்போதான் தெரியல. ஓகே, இனி முடியத்தான் அது தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, உங்கள் கருத்து.
ஓகே, உங்கள்கிட்ட கட்டாயம்.
இதில் வந்து எந்த சேனல் வந்து Tk sankar அக்கா, Tk sankar பாருங்க.
ஓகேயா.
ஓகே, இதில் வந்து கூடுதலாக பெற்றோர்கள் இருக்கிறேன். வணக்கம் பெற்றோர்களே. இதில் இதை சொல்ல விரும்புகிறீங்களா உங்களோட பிள்ளைகளின் விளையாட்டுகள் சம்பந்தமாக? எப்படி இருக்கு உங்களோட பிள்ளைகளின் விளையாட்டுகள் பார்க்கும்போது?
சந்தோஷமா இருக்கு.
நல்லா சந்தோஷமா இருக்கு. எப்படி கல்வி முக்கியமோ அப்படி பிள்ளைகளுக்கு விளையாட்டு முக்கியம். ஏனென்றா ஒரு விளையாட்டை பிள்ளை கற்றுக்கொள்ளிக்கால் பிள்ளைன்ற ஆரோக்கியம் அதில் மேம்படும். அந்த ஆரோக்கியத்தை வளர்ப்பது விளையாட்டு சம்பந்தமான இதுகள்லாம் கட்டாயம் அந்த பிள்ளைகளுக்கான விளையாட்டுகளில் கொண்டு வந்து பிள்ளைகளையும் பங்கு பெற்றது உங்களுக்கான கடமை. அதை சொல்ல தேவையில்லை. பிள்ளை பங்கு பெற்று முடிஞ்சதா?
ஓ, பங்கு
எத்தனையாம் இடம் வந்திருக்கிறார்?
மூன்றாம் இடம்.
மூன்றாம் இடமும்.
ரெண்டாம்.
அதான் கொஞ்சம் கவலையா சொல்றீங்க போல. அப்படி கவலை இல்லை, முதலாம் இடம் பேர் கட்டாயமா.
இல்லை இல்லை இல்லை. சரி.
ஓகே, நன்றி
இதற்கு அடுத்ததாக
அம்மா. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
பதினைந்து தொடக்கம் பதினாலு வயது பெண்கள் நூறு மீட்டர்
பேர பிள்ளைப்பா வந்திருக்கிறாரா?
வந்திருக்கேன்.
ஓட்டம்.
ஆ பிள்ளையா பேர பிள்ளையா?
விளையாடினு பேர பிள்ளைய
இதற்காக ஹன்சிதா சிவானந்தம், பிஷானி
பேர பிள்ளையா. எத்தனை பேர பிள்ளையாம்மா இங்க?
மூன்று மூன்று பிள்ளைய.
சர்மிளன், பர்ஷனா
ஆ, மூன்று இங்கே படிக்கணுமா?
ஓ படிக்கணும்.
வகேஷன், நிலக்ஷி மகிழ்வாதன் ஆகியோரை மைதானத்துக்கு
எத்தனை இது வந்திருக்கணும்? முதலாவதா ரெண்டாவதா?
இப்போ ஆதவன் வந்து வேற எத்தனாவது தெரியல, ரெண்டாவது செகண்ட் போடுறாங்க.
அழைக்கிறோம்.
ஆ, செகண்ட் வந்திருக்கிறேன்.
ஆ
எப்படி பார்க்க இருக்குதாங்க அங்க? எங்களோட தாயத்தையும் பார்க்கறதுக்கும் இங்கேயும் பார்க்கறதுக்கு என்ன வித்தியாசம் தெரியுதம்மா?
ஓ சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷம். எப்படி நாங்கள் ஒன்று கூடி ஒற்றுமையா இந்த இடத்தை எல்லாரும் சேர்ந்திருக்கிறோம்னு பார்க்கும்போது ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஒன்று கூடியா ஓகே சந்தோஷமா இருக்கு. சந்தோஷமா இருக்கு.
ஓகே அம்மா.
ம் பரவாயில்ல.
கனகாலம்மா வந்து ஆ ஓகே.
ஓகே
எப்படி போகுது இந்த இடங்கள் உங்களுக்கு?
ஓகே நல்லா போகுது.
ஆரம்பம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பழக பழக எல்லாம் பழகிவிடும் என்ன?
ஓ ஓ மேம்
ஓகே. இவ மகளா அங்கால இருக்கிறா.
மகளவா.
ஓகேக்கா. இங்க எந்த அம்மாவும் இருக்கிற அம்மா என்னென்ன பார்க்குற? ஆசிரியர் வந்து பிள்ளைகள் பங்கு பெற்றி நிறைவு செய்ததை பார்வையிட்டு கொண்டு அவர்களுக்கான சான்றிதழ்களுக்கான ஒழுங்குகள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சகோதரிகள் வந்து அதான் வந்து கையுக்கு வந்து கலர் அடிக்கிற, எங்கட தமிழில் சொல்லுவோம் மரதோண்டி வைக்கிற மாதிரி.
I told you that would be back. I knew that would be back.
இது வந்து கையுக்கு அந்த பெயிண்ட் அடித்து மரதோண்டி வைக்கிறவ.
I got jam races. Now I'm done with all the races.
இது என்ன நீங்கள் நீண்ட காலமாக இது செய்கிறீங்களா இல்லை தற்போது தானே இந்த இந்த தொழிலில் நீங்கள் நீண்ட காலம் செயல்படுறீங்களா இல்லை
Finally, I'm done with all the races. Oh, again.
இல்ல, இப்பதான் தொடங்கினேன். ஸ்கூல் லெவன்ஸ்ல செய்வேன்.
சும்மா ஒரு பொழுதுபோக்காக ஏதாவது செய்கிறீங்க?
ஓ.
ஆ ஓகே ஓகே ஓகே. அதான் வந்து ஆ ஓகே. இதில் வந்து இரு சகோதரிகள் வந்து இது ஒரு பொழுதுபோக்கா இங்கே கல்வி கற்கும் மாணவர்களுக்கு வர்ணங்கள் தீட்டி விடுறாங்க.
Do you like this one?
இந்த பாடசாலைன்ற விளையாட்டு சம்பந்தமான சில நிகழ்வுகளுக்கு உங்களோட ஒத்துழைப்பும் கட்டாயம் இதுக்கு தேவையானது ஒன்று ஒரு விடயம்.
கண்டிப்பாக
அந்த வகையில் உங்களோட ஒத்துழைப்பும் இதுக்கு இருக்கு.
கண்டிப்பாக நான் வந்து இது வந்து அதான் நாங்கள் வந்து இந்த ஒரு தமிழ் பள்ளிக்கூடம் உண்டு மில்டன் கிங்ஸில் கோனிப்ரோன்ற இடத்துல இருக்குது. வந்து நல்ல மாதிரி நல்ல நிகழ்வுகள் போகுது, நல்ல இடம்.
அந்த ஒத்துழைப்புகளை நீங்கள் வழங்கி கொண்டிருக்கிறீங்க
கண்டிப்பாக இல்லை வார என்ன போல் வார பெற்றோர் இந்த ஒத்துழைப்புகள் எல்லாம் நல்லா இருக்குது.
கட்டாயம். என்னது
நல்ல ஒரு ஒற்றுமையாக எல்லாரும் வந்து செயல்படுறதால நல்ல வடிவாக செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இந்த இடம் வந்து மிக எனக்கு பிடிக்கும். என்னென்னு சொன்னால் எங்களோட பிள்ளைகள் வந்து இப்போ ஆங்கில பள்ளிக்கூடமும் இங்கே தான் எனக்கு. அப்போ அதாலே எனக்கு இந்த பள்ளிக்கூடம் வந்து பழக்கப்பட்ட இடம். அதே போல் கூடுதலான எல்லாரும் சுற்றி உள்ள ஆக்கள் தானே, நல்ல ஒரு இடம் உண்டு.
இந்த உங்க கருத்துக்கு நன்றி அண்ணா.
நல்ல நன்றி.
நன்றி. இல்லை மறுபடி உண்மையில இவரை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நான் மிட்டங்கிஸ் பகுதிக்கு முதல் முதல் வந்த நேரம் என்னோட உண்ட வேலை செய்தவர். நான் அந்த வந்த நேரங்களில் ஒரு இடம் மாறி வரும்போது சில மன உளைச்சல்கள் இதுகள் இருக்கும். அந்த நேரம் எனக்கான ஆலோசனைகள் நல்ல அறிவுரைகளை சொல்லி இந்த இடம் இப்படித்தான் இப்படித்தான் ஆரம்பம் இருக்கும் என்று என்ன ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்த ஒரு அண்ணன் என்னோட இன்றும் நட்போடு இருக்கிறார். இந்த இடத்த உங்களை நான் சந்தித்தது உண்மையில் ஒரு கொடுத்து வச்ச விஷயம். இதை சொல்ல விரும்பினா சொல்லுங்க.
எனக்கும் அதே போல தான். இப்போ உங்களை சந்திச்சு உங்களை போல ஒரு நல்ல ஒரு மனிதன் வெளிநாட்டு வேறு நாட்டில் இருந்து வந்தவர் இந்த நாட்டில் வாழ்வதற்கென்று அவரை சந்தித்தது மிக்க சந்தோஷம். நல்ல மனிதர். வந்த நாளில் எப்படி பழகினமோ அதே போலயே இப்போ தொடர்ந்து தொடர்ந்து எங்களோட நட்பு போய்கொண்டே இருக்குது.
தொடர்ந்து பழகணும். ஓகே, நன்றி.
நன்றி.
என்ன பன்னெண்டாம் வகுப்பை முடிச்சு ஆசிரியர் ஆயிருக்கிறீங்களா? இல்லை
ஆசிரியர் வந்து நேரம் இருக்கைக்கு நான் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிறேன். நான்.
ஆ, சின்ன பிள்ளைகளுக்கு நேரம் இருக்க வந்து படிப்பிக்கிறேன் நீங்கள். உண்மையில இதை கேட்கும்போது சந்தோஷமா இருக்கிறது. பார், இந்த பாடசாலையில வந்து படிச்சு அவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்குறீங்க. இதுதான் உண்மையில பாராட்டக்கூடிய விஷயம். இந்த வகையில தம்பி உங்களை பாராட்டும். தொடர்ந்து உங்களோட சேவை இந்த கல பள்ளிக்கழகங்களுக்கு இருக்க வேணும். இல்லங்களுக்கான கயிறு இழுத்தல், அங்காலே சிறுத்தை இல்லமும் இஞ்சாலே வந்து செண்பக இல்லமும் தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் கயிறு இழுத்தலுக்காக. நடுவர் நடுவர் மிகவும் சரியான இதோட நடுவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
நீங்க அமர்த்தி பிடிங்க.
இதோ முதலாவது ம செம்பக அணி வெற்றி பெற்றிருந்தது. இரண்டாவது சிறுத்தை அணி வெற்றி பெறுமா என்று பார்ப்போம். இல்லை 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 இல்லை, செம்பக அணி தான் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. செம்பக அணி பார்ப்போம். இப்ப நடுவில் நிற்கிறார்கள். ஓகே, இது செம்பக அணி தான் இந்த முறையும் வெற்றி பெற்றுள்ளது. இந்த பக்கம் செம்பக அணியும் மறுபக்கம் சிறுத்தை அணியும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இந்த முறை சிறுத்தை அணியின் பக்கம் கயிறு இழுக்கப்பட்டால் சிறுத்தை அணி இந்த முறை வெற்றி வாகையை சூடிக்கொள்ளும் என்பதையும் இந்த இடத்துல உங்களுக்கு. சிறுத்தை அணி வெற்றி பெற்றுள்ளது. பெண்கள் அணி சார்பாக சிறுத்தை அணி வெற்றி பெற்றுள்ள சிறுத்தை அணி இல்லம் இந்த கயிறிழுத்தல் போட்டியில் மக வெற்றியை பெற்றுக் கொண்டுள்ளது.
அடுத்ததாக ஆசிரியர்கள் ஆசிரியர்களுக்கான பெயரெழுத்தல். அனைத்து ஆசிரியர்களை மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆசிரியர்களை மைதானத்துக்கு அழைக்கிறோம்.
வணக்கம் டீச்சர். வணக்கம். நீங்கள் வந்து செம்பக அணியை சார்ந்த டீச்சர்களாக்கும்.
மைதானத்துக்கு
இந்த கயிறு இழுத்தல்ல என்ன மாதிரி செம்பக அணி வெற்றி பெறுமா அல்லது தோல்வியை எதிர்கொள்ளுமா? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று எதிர்பார்க்கிறோம்.
ஆனா புள்ளி விவரத்துல சிறுத்தை அணி தான் கூட வீதத்துல நிக்கிறது. அதை நீங்கள் தட்டி பறிப்பீர்களா? ஆ
அவ விளையாட்டுல தானே வந்தவ. நாங்கள் மார்ச்சிங்ல சில வழியில வின் பண்ணலாம், இல்ல வினோதோட போட்டியில வின் பண்ணலாம் என்று எதிர்பார்க்கிறோம்.
ஓகே ஓகே, வெற்றி தோல்வி என்பது சகசம்தான் எங்களுக்கு. என்ன எல்லாரும் ஒன்றுதான் என்ன? ஓகே, பிள்ளைகளுக்காக நன்றி உங்கள் கருத்துக்கு டீச்சர்.
எல்லாம் பிள்ளைகளுக்காக.
சரி, ஓகே, சிறுத்தை அணி சார்பாக தயாராக இருக்கிறார்கள் ஆசிரியர். நீங்கள் என்ன மாதிரி டீச்சர், இந்த கயிறுத்தல்ல நீங்கள் வெற்றி பெறுவீர்களா செண்பக அணியை எதிர்த்து?
இதற்கு அடுத்ததாக பெற்றோருக்கான கயிறு.
நிச்சயமா நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நாங்கள் வெல்வோம் என்றுதான் எதிர்பார்க்கிறோம்.
அதுதான் என்ன எதிர்பார்க்கிறோம். வெற்றி தோல்வி என்ற சகசம் தானே என்ன?
அதுதான் அதான்.
போட்டி என்று வந்தா
எதையும் ஐயா, எதையும் துணிஞ்சு செய்வோம்.
ஓகே ஓகே, அந்த வகையில நீங்க வெற்றி பெற இந்த இடத்தை வாத்துக்கிறேன் டீச்சரா.
ஆ, நாலு. ஓகே, நன்றி நன்றி.
ஓகே டீச்சர். அணி ஆசிரியர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் சிறுத்தை அணி ஆசிரியர்களும் தயாரிக்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இதில் எந்த அணி வெற்றி பெறும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்ப்போம். இதோ விளையாட்டுகள் ஆரம்பமாகிவிட்டது. கயிறு இழுத்தல். இந்த வகையில் சிறுத்தை அணி இழுத்துக் கொண்டிருக்கிறார். சிறுத்தை அணி வெற்றி பெறுகிறார்கள் போல் தெரிகின்றது. ஓகே, சிறுத்தை அணியினர் இந்த முறை வெற்றி. இல்லை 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 இல்லை, செண்பக அணி ரெண்டும் சமனாக உள்ளது. இல்லை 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 இல்லை, சிறுத்தை அணி வெற்றி பெற்றுள்ளார்கள். சிறுத்தை அணி சிறுத்தை அணி வெற்றி. இல்லை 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 இல்லை, என்ன முடியவில்லை என்ன முடியவில்லை. பார்ப்போம் பார்ப்போம், விட்டுக் கொடுப்பது மாதிரி தெரியவில்லை செண்பகம் அணி. பார்ப்போம், எதிர்பார்ப்போம் எந்த அணி வெற்றி பெறுகிறார்கள் என்று. இல்லை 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 இல்லை, சிறுத்தை அணி வெற்றி பெற்றுள்ளார்கள் போல தெரிகின்றது.
ஓகே, சிறுத்தை அணிதான் வெற்றி பெற்றுள்ளார்கள்.
இதோ அடுத்ததாக இரண்டாவது சுற்றுக்கள் ஆரம்பமாகிக் கொண்டிருக்கிறது. இந்த இரண்டாவது சுற்றில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணிதான் இறுதியாக வெற்றி என்றதை தீர்மானிக்கப்படும். அந்த வகையில் செம்பகத்தை எதிர்த்து சிறுத்தை அணி இந்த முறையும் தமது வெற்றியை தமதாக்கி கொண்டுள்ளார்கள் போல தெரிகின்றது. ஓகே, சிறும்பக அணி இந்த முறை வெற்றி பெற்றுள்ளார்கள்.
என்ன நீங்க கயிறு வெல்லுவீங்களோ? வெல்லுவீங்களா? பாப்ப பொறுத்திருந்தாலே பார்க்க போறோம்.
நாங்கள் வெல்லுவோம்.
ஓகே, என்ன உங்களோட டீம் கயிறு வெல்லுமா?
எங்களோட டீம் வெல்லும்.
வெல்லும். ஓகே,
எத்தனை பேர் உங்களுக்கு ரூபன்? எத்தனை பேர் டிசைட் பண்ணிருக்கீங்க நீங்க?
அஞ்சு பேரை பண்ண.
நீங்க அஞ்சு பேர் இவ்வளவு பேர் நிக்கிறீங்க.
என்னம்மா நீங்க வெல்லுவீங்களா?
பாப்போம் பாப்போம்.
ஆ, என்னம்மா வெல்லுவீங்களா? நீங்கெல்லாம் கடைசியா நிக்கிறீங்க, வல்லமைச்சு இழுக்க வேணும்.
இது வந்து பெற்றோர்களுக்கான கயிறுத்தல் போட்டி ஆரம்பமாகின்றது. பெண்களுக்கான கயிறுத்தல், பெண்களுக்கான கயிறுத்தல்.
முடிஞ்சது முடிஞ்சது.
வந்துட்டீங்க போல. இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.